வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் பத்தொன்பதாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம். சதுர்த்தி திதி திருதியை திதி நாள் அதிகாலை முற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம். அதன் பிறகு சதுர்த்தி திதி. சதுர்த்தி விரதம். சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். தனுர் லக்கினம். நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் அதிகாலை முற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை ஒன்பதரை முதல் பத்தரை வரை, மாலை நாலரை முதல் ஐந்தரை வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை முதல் ஒன்னரை மணி வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நாலரை வரை. செய்யக்கூடியவை யோகா, தியானம், சமரசம் செய்தல், இசை பயிற்சி, தோட்டக்கலை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பிரயாணங்கள், திருமணம், முக்கிய சந்திப்பு தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷமுழைப்பு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் விவேகம், கடகம் தனம், சிம்மம் இரக்கம், கன்னி நற்செயல், துலாம் தொல்லை, விருச்சிகம் பாசம், தனுசுக்கம், மகரம் சுபசெலவு, கும்பம் சுகம், மீனம் பெருமை. ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம், தினமும் ஒரு கடவுள், தேவ தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ கணபதி காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். பன்னிரண்டு ராசிக்கான விரிவான ராசி பலன். மேஷ ராசி பலன். மேஷ ராசிக்காரர்கள் நாளைய நாள் உங்களின் செயல்பாடுகளில் தனித்தன்மையாக காணப்படும். இந்த செயலின் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். இந்த செயலினைக் கண்டு உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வீர்கள். இதனால் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவும். நாளை பணத்தை பற்றிய கவலை இருக்காது. உங்களுடைய வங்கிக் கணக்கில் பணவரவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ரிஷபம் ராசி பலன். ரிஷப ராசிக்காரர்கள் நாளைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நாளை ஏழை எளியோர்களுக்கு உங்களால் முடிந்த பொருளுதவிகளை செய்வதனால் உங்களுக்கு வரும் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருப்பதனால் பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். அப்போதுதான் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கலாம். துணையிடம் பேசும் போது வார்த்தைகளில் கவனம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் பேசும் வார்த்தைகளால் உங்கள் இருவருக்கும் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. நாளை செலவுகள் அதிகமாக அதிகமாக ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் அனாவசியமான செலவுகளை தவிர்க்க வேண்டும். நாளை ஆரோக்கியத்தில் செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். மிதுன ராசி பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மந்தமான நாளாக இருக்கும். அதனால் உங்களை உற்சாகப்படுத்துவதற்கு பாடல் கேட்பது அல்லது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்வதன் மூலம் உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. அதனால் நீங்கள் பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். துணையிடம் நல்லுறவு ஏற்படுவதற்கு அதிகமாக பேச வேண்டும் மற்றும் அவருக்கு பிடித்த விஷயங்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாகவும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் நாளை பதற்ற நிலையை தவிர்க்க வேண்டும். கடகம் ராசி பலன். கடகம் கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் வெற்றியை அடைவதற்கு எந்த செயலையும் பொறுமையாக ஆலோசித்து செய்ய வேண்டும். பணியிடத்தில் வெற்றியை அடைவதற்கு உங்களின் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். துணையிடம் உங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்களைப் பற்றிய முழு குணங்களைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஏற்றதாக இருக்கும். நாளை பணவரவை பற்றிய எந்த கவலையும் தேவையில்லை. உங்களுக்கு ஏற்றது போல தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கும். நாளை பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். துணையிடம் வெளிப்படையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவு பராமரிக்கப்படும். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் வெற்றியை அடைய முடியும். உங்களின் துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அப்போதுதான் நல்லுறவை பராமரிக்க முடியும். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதனால் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். உங்களின் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். துலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்காது. நாளை உங்களின் நம்பிக்கைக்கு நண்பர்கள் பக்க பலமாக இருக்க மாட்டார்கள். அதாவது உங்களின் நம்பிக்கையை இழக்கும் வகையில் ஏதாவது செயல்களோ அல்லது பேச்சுகளோ நடக்கும். அதனால் மனம் தளராமல் தைரியமாக செயல்பட வேண்டும். நாளை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பணத்தை கவனமாக செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்தில் கண்களில் பிரச்சனை ஏற்படும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நாளை பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களின் துணையிடம் நேர்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவு பராமரிக்கப்படும். நிதி நிலைமை உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களின் இலக்குகளை அடைவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையிடம் உங்களின் கருத்துக்களை வெளிப்படையாக சொல்வீர்கள். இதனால் உங்களைப் பற்றி புரிந்து கொள்ள நேரிடும். பணவரவு அதிகமாக காணப்படாது. இதனால் அன்றைய நாள் செலவுகளை சமாளிப்பதற்கு கடன் வாங்குவீர்கள். தாயின் உடல் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியில் சிறப்பாக நடந்து கொள்வதற்கு கவனமாகவும் திட்டமிட்டும் செய்ய வேண்டும். நாளைய நாள் பதற்ற நிலையை தவிர்க்க வேண்டும். துணையிடம் பேசும் போது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். பணவரவு சிறப்பாக காணப்படாது. இதனால் கவலை அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் தலைவலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மந்தமாக காணப்படுவீர்கள். நாளைய நாள் எந்த செயல் செய்தாலும் அதில் முழு கவனத்துடன் செய்ய வேண்டும். பணிகளில் சக பணியாளர்கள் பக்க பலமாக இருக்க மாட்டார்கள். துணையிடம் மனக்குழப்பத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். நாளை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். உங்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். நாளை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவு பராமரிக்கப்படும்.
நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதனால் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். இதனால் எதிர்காலம் பற்றிய கவலை இருக்காது. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.